வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அமைதி அடைவோம் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். இதுவரையிலும் எல்லாவற்றையும் பார்த்து ரசித்து வாழ்ந்தவன், இப்படி ரசிக்கக்கூடியவனும் எண்ணக்கூடியவனுமான என்னை ஆக்கியவன் யார் என்று தன்னையே திரும்பி பார்க்கிறான் பாருங்கள். இதுதான் ஆறாவது அறிவு. அறிவையே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவின் உயர்நிலை ஆறாவது அறிவு. கடலில் இருந்த தண்ணீர் தான் மேகமாகி மழையாக பொழிகிறது. அருவியாக ஆறாக ஓடும் தண்ணீர் மீண்டும் எங்கே சென்று சேர்கிறது? கடலில் தானே. குளமாக ஏரியாக அந்த நீரை தேக்கி வைத்தாலும் புடைத்து கொண்டே இருக்கும். அது கரை உடைந்தால் தன் மூலமான கடலை நோக்கியே விரைந்தோடும். கடலை அடையும் வரை அதற்கு ஓய்வு, அமைதி இல்லை. இது போன்றே மெய்ப்பொருளே பிரம்மமே அணுவாகி பஞ்சபூதமாகி ஜீவனாகி மனிதனாகி இருக்கிறது. அவை எல்லாமே இடைநிலைதான். இனி மனிதன் ஆறாவது அறிவு மேலோங்க பெற்று அவன் தன் நிலையைத்தான் பிரம்மம் என்ற நிலையை அடைந்தாக வேண்டும். அதுவரை மனிதனுக்கு அமைதி கிட்டாது. எதை அடைய வேண்டுமோ அதை அடையாத வரை வேறு ஏது கிட்டினும் மனக்குறை மனிதன் உள்ளத்தில் தலையெடுத்து கொண்டேதான் இருக்கும். அடைய வேண்டியதை அடைந்து அமைதி பெறுவோம். அருட்தந்தைவர்கள் எந்த ஒன்றும் இயற்கையிலிருந்து தோன்றிய அனைத்தும் மீண்டும் தன்னுடைய மூலத்தை நோக்கியே பயணமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை அழகான இரண்டு கவிகளில் கவியரசர் கண்ணதாசன் பாடியிருப்பார். அதை இந்த இடத்தில் பதிவு செய்தால் சிறப்பாக இருக்கும். நதி எங்கே போகிறது கடலை தேடி, நாளெங்கே போகிறது இரவை தேடி, நிலவெங்கே போகிறது மலரை தேடி, நினைவெங்கே போகிறது உறவை தேடி. இயற்கையில் ஏற்பட்ட அத்துணையும் தன்னுடைய மூலத்தை நோக்கி விரையும். நதிகள் கூட ஆங்காங்கே தோன்றி நடந்து வந்து கடலில் சங்கமம் ஆகிற வரைக்கும் அதனுடைய சலசலப்பு, வேகம், விரைவு அனைத்தும் கொண்டிருக்கும். அதற்கு மட்டுமல்ல, அதற்கு தனித்தன்மையான பெயரும் உண்டு. ஆனால் அவைகளெல்லாம் கடலில் கலந்து விட்ட பிறகு அதனுடைய பெயரும் மறைந்து விடுகிறது, அதனுடைய தனித்தன்மையும் மறைந்து விடுவது போல மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இறைநிலையை உணர்ந்தே ஆக வேண்டும், அடைந்தே ஆக வேண்டும். அதுவரை மனம் சலனப்பட்டு கொண்டும் சஞ்சலப்பட்டு கொண்டும் தான் இருக்கும் என்பதை ரமண மகரிஷியும் ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார்கள். அதனால் மனிதனாக பிறந்தவனுக்கு இறை உணர்வு பெற்றே தீர வேண்டும். அதுவரைக்கும் அவனுக்கு அமைதி இல்லை. அடைந்த பிறகு நிச்சயமாக அமைதி கிட்டும் என்பதுதான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய சிந்தனை என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.